வணக்கம். Bigg Boss season 8 promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்கங்க. பற்ற வச்சு டீயே பிக் பாஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் கூட்டத்தோட கூட்டமாக டீமுங்கிற பேரில் உள்ள கும்மி அடிச்சுட்டு போனவங்களுக்கு இப்போ வந்து டீம் வந்து இண்டிவிஜுவலாக மாறிடுச்சு கேம் வந்து. ஸோ வந்து நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்கு பயங்கரமாக இருக்கும். ஆல்ரெடி ஞாபகம் இருக்கா? சீசன் 5லாம் வந்துட்டுன்னு போவோம் ஞாபகம் கண் முன்னாடி. ஸோ அந்த ஒரு பால் பொட்டிக்குள்ள வந்து பொம்மையெல்லாம் போட்டிருப்பாங்க. அதில் கண்டஸ்டன்ட் நேம்லாம் எழுதியிருக்கும். இந்த சைடு வந்து ஒரு ஹவுஸ் மாதிரி வச்சு ஸ்லாட்லாம் நிறையா இருக்கும். ஸோ இந்த பால் பொட்டிக்குள்ள உள்ள பொம்மையை எடுத்துகிட்டு போய் அந்த ஸ்லாட்டில் வச்சிட்டோம்னா யார் பேர்லாம் அந்த ஸ்லாட்டில் இருக்கோ, யார் பேர் எழுதின பொம்மையெல்லாம் அந்த ஸ்லாட்டில் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து கேம் கண்டினியூ பண்ணுவாங்க. யார் நேம் எழுத யாரோட பொம்மை அந்த ஸ்லாட்டில் வைக்கலையோ ஸோ அவங்க வந்து எலிமினேட்டட். ஸோ இதில் வந்து கேங்லாம் ஈஸியாக விளாடலாம். இப்போ ரஞ்சித்தோட பொம்மை ஜாக்லின்ட்ட இருக்குது, ஜாக்லினோட பொம்மை ரஞ்சித்திட்ட இருக்குன்னா ரெண்டு பேரும் பேசி போய் வச்சுருவாங்க. ஆனால் மாறி மாறி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ இது வந்து வெரி டேஞ்சர் ஆகிடும். ஸோ இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ முத்துக்குமரன்லாம் கத்துறாரு. முத்துக்குமரன்ட்ட வந்து விஷால்கிட்ட வந்து முத்துக்குமரன் பொம்மை இருக்கும் போல், அதனால் முத்துக்குமரன் கத்துறாப்புல, டேய் யார்ட்டையாவது விஷால் பொம்மை இருந்தால் கொடுங்கடா அப்படின்னு. ஸோ நம்மளுக்கு கேட்குது. இங்கிட்டு வந்து ரஞ்சித்துக்கிட்ட வந்து தர்சிகா பொம்மை இருக்குது. ஆனால் தர்சிகாட்ட வந்து வந்து இந்த கோவா கேங்கோட பொம்மை ஏதாவது ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து ஜாக்லின் வந்து நம்ம ரேயன்ட்டையும் சொல்லுவாங்க, சௌந்தர்யாட்டையும் சொல்லுவாங்க, அவ பொம்மை இங்கே இவர்கிட்ட தான் இருக்குது, ஸோ நீ கவலைப்படாத அப்படின்னு. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா இப்போது ஜாக்லின் அந்த குரூப்பில் இருந்து ரஞ்சித் பொம்மையை வந்து வாங்கி ரஞ்சித்திட்ட கொடுத்துட்டு தர்சிகா பொம்மையை ஜாக்லின் வாங்கிட்டாங்க போல். ஸோ இப்போ தர்சிகா பொம்மை வந்து ஜாக்லின் குரூப்பிட்ட இருக்குது. ஸோ வந்து தர்சிகாட்ட வந்து இவங்க இந்த குரூப்போட பொம்மை யார்கிட்டயோ ஒருத்தவங்களோடது இருக்குன்னு நினைக்கிறேன். ஐ மீன் ராயனை தான் இருக்கலாம், இல்லைன்னா சௌந்தர்யா தான் இருக்கலாம். ஸோ இப்போ வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க தர்சிகா. ஒன்று விளாண்டா இண்டிவிஜுவலாக விளாடுங்க, இல்லைன்னா வந்து விளாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை கழட்டிட்டு உள்ளே போகிறாங்க. ஆக்சுவலாக இதில் இண்டிவிஜுவலாக விளாட்றதுங்களாம் ரொம்ப கஷ்டம்தான். எதாக இருந்தாலும் கொஞ்சம் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க ஆல்ரெடி கேங் வச்சுருந்ததுனால இவங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகிடுச்சு போல். ஸோ வந்து ஜாக்லின் வந்து தர்சிகா பொம்மையை வாங்கிட்டு ரஞ்சித்தோட பொம்மையை கொடுத்துட்டாங்க போல். இதுதான் நடந்திருக்கணும். ஆக்சுவலாக பார்த்தோம்னா கொஞ்சம் ட்ரிக்காக யூஸ் பண்ணணும், திங்க் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் நடந்திருக்கணும். ஸோ இப்படி தான் நடந்திருக்கு. இப்போ தர்சிகாவோட பொம்மை வந்து உள்ளே போகலைன்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்கலாம் எப்படின்னு எபிசோடு பார்த்தா தெரியும். ஸோ ஒரே கன்ஃபியூசிங்காக இருக்குது. மித்த எல்லாருமே சேஃபாக தாங்க இருக்காங்க. ஆக்சுவலாக சேஃபாக தான் இருக்காங்க. அப்போ எல்லாரோட பொம்மையும் போயிடுச்சு போல். ஒன்லி இவங்க ரெண்டு பேர் தான் இழுத்தடிச்சிக்கிட்டு இருப்பாங்க போல். இப்போ தர்சிகா அவுட்னா எப்படி, ஆல்ரெடி தர்சிகா லவ் சீனில் இருக்காங்க, இதில் வேறு இப்படி போயிட்டுருக்கு, நேம் வேறு ரொம்ப டவுன் கிரேட் ஆகிட்டுருக்கு. ஒரு வேளை நல்ல வேலைக்கு இந்த தடவை தர்சிகா இல்லைல்ல நாமினேஷனில். ஸோ ஓகே விடுங்க, பார்க்கலாம் எப்படின்னு.